Hello, welcome to my channel. So வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறோம்.
அப்பனா அப்பனா சச்சனா ஆ ஆ இந்த ஆ ஆப்பா ஆப்பா இல்ல ஆ ஆ ஏ பில்டப் தான்.
இடிச்சியா? தங்கம் அடிச்சிருவோம், பல்லையே அடிச்சிருவோம். காமி உன் பல்ல காமி. வா. போயிட்டான் ஸ்கூலுக்கு கிளம்ப டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டான் பாரு. இல்லை, அங்கே நிற்கிறான், கேட்டுட்டு நிற்கிறான். கரெக்டாக நிற்கிறான், கரெக்டான டயத்தில் எந்திரிக்கிறான், கரெக்டான டயத்தில் போயிட்டான் பாரு.
அப்பனா
வராண்டா வராண்டா. வா, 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 வாங்க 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 வாங்க. ஏய் அவனு பாய் போலாமா? பூ போலாமா? அப்பா பார்க்க போலாமா? ம்.
பாய் பாய் காமிக்கிறான்.
ஓ பாய் காமிக்கிறேன்.
நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். என்ன சாமி, இந்த சரௌண்டிங் ஃபுல்லா நம்ம ரிலேஷனா தானே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த சைடு தான் அப்பனோட அத்தை மாமா வீடு இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டை பார்க்கலாம். அங்கதான் இப்ப அத்தை இருக்காங்க. யா, அவ்வா இருக்காங்கடா அப்பனு வெளியில. தூ அவ்வா. அவ்வா இருக்காங்க.
வாங்க புள்ள மனுஷா.
ஏய்.
அப்படின்னு செல்ல தங்கம் என்ன அப்படியே இருக்கிற? அக்காங்கம்மா அம்மு எங்க? போலீஸ் செம்மையா இருக்கு.
பார்த்து. நல்லா இருக்கீங்களா அத்தை?
செம்மையா இருக்கு கண்ணாடி, நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் அத்தை.
கண்ணாடி கழட்ட மாட்டேன்றாரு,
இப்போ புதுசா போட்டு எடுத்துறாரு.
புது ஸ்டைலோ? அத்தி.
விட்டு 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 விட்டு. அக்காப்பா. அக்காக்கு பாய் சொல். எங்க போனோம்?
பாய் கூட.
வந்து விட்டோம், வந்து விட்டோம். இதுதான் நாங்க இப்ப இருக்கிற இடம். அப்பனோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் டாடியும் காளான் வாங்க போறோம். பானிபூரியும்.
பாய் பாய்.
டாடி கட்டிக்கிச்சு.
பாய்டா பாய்டா அப்புனு பாய்டா. உழப்புறான் அவன்.
ஏய், அந்த சைடு போய் குடுறி.
காலைல மாத்தி மாத்தி கொடுத்துட்டேன் நான்.
டக்குன்னு குளிச்சுடு. இன்னும் பால் பார்த்தியா எவ்வளோ சூப்பராக இருக்குது, நெய் பால் வச்சு. அப்புறம்
பாய் பாய்
பாய்.
பாய் பாய். படுத்துட்டானா? ஓ, படுத்துட்டானா?
மதியம் வந்துட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ போயிட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு என் தம்பி எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம். தம்பியெல்லாம் இந்த வீடியோவில் போடுங்க, அவரோட பர்மிஷன் கேட்காம போடக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு அம்மாவை மட்டும் பார்த்துட்டு, அம்மா வீடியோவில் இருப்பாங்க, பார்த்துட்டு வந்துட்டோம். வரும்போது அப்படியே எங்கள் அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். போயிட்டு அக்கா மாமா எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம். வரும்போது அந்த திங்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க என் பையனுக்கு,
அப்புனுக்கு அப்புனு கொடுத்தாங்க. அத்தை, அப்புனோட அத்தை அண்ணி கொடுத்தாங்க. இதை வச்சு நல்லா ஜாலியாக அப்புனு விளாண்டுக்கிட்டு இருக்காரு. இதோ டாய்ஸ், நிறைய டாய்ஸ். ஆக்சுவலாக இங்கே இருக்க நிறையா பொருளெல்லாம் வந்து அவங்க கொடுத்த பொருளாக தான் இருக்கும். நம்ம அதை வச்சு தான் விளாண்டுக்கிட்டே திட்டுறாரு அப்புனும்.
சரி கைஸ், இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு பார்த்தது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் வந்து சந்திப்போம். பாய்.